வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். உள்நாட்டுச் செய்திகள். இலங்கை மக்களுக்கு அனுர கொடுக்க போகும் பத்தாயிரம் ரூபாய் வெளியான உண்மை நிலவரம். இளைஞனை சரமாரியாக வெட்டி துண்டாக்கிய கும்பல். தமிழர் பகுதியில் கொடூர சம்பவம். கோவிட்டின் புதிய அலை தொடர்பில் சுகாதாரத்துறை எச்சரிக்கை. வெளிநாட்டுச் செய்திகள். உலக அழகி பட்டம் தாய்லாந்துக்கு. விளையாட்டுச் செய்திகள். இலங்கை வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ள இந்திய அணியின் பந்து வீச்சு பயிற்றுவிப்பாளர். இனி தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வறிய மக்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்குவதாக வெளியான தகவல் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஊடக பிரிவு இந்த விடயம் தொடர்பில் விளக்கம் அளித்துள்ளது. உலக வங்கியுடன் இணைந்து பத்தாயிரம் ரூபாய் பணத்தை ஜனாதிபதி வழங்க உள்ளதாக சமூக ஊடகங்களில் தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த செய்திகளில் எவ்வித உண்மையும் கிடையாது என ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. பொதுமக்களை பிழையாக வழிநடத்தவும் அரசாங்கத்தை அசௌகரியத்திற்கு உள்வாங்கவும் இவ்வாறு போலி பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கொடுப்பனவு தொடர்பிலான மேலதிக விவரங்கள் உள்ளடங்கிய இணைய இணைப்பு பற்றிய விவரங்களும் பதிவிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த லிங்குகளில் இந்த கொடுப்பனவு தொகை பற்றிய விவரங்கள் கிடையாது என தெரிவிக்கப்படுகின்றது. பூநகரியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பூநகரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநகரி தம்பிராய் பகுதியில் நேற்று மாலை மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞன் மீது இனம் தெரியாத நபர்கள் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டனர். சரமாரியாக மேற்கொள்ளப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலில் குறித்த இளைஞன் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞன் பூநகரி செம்மங்குன்று பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. உயிரிழந்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பூநகரி போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை சம்பவத்தின் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்யும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். என் பி ஒன்று எட்டு ஒன்று என அழைக்கப்படும் புதிய கோவிட் நைன்டீன் மாறுபாடு உலகளாவிய அளவில் மீண்டும் அச்சுறுத்துவதாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் செல் உயிரியல் துறையின் இயக்குநர் பேராசிரியர் சந்திம ஜீவரத்ன கூறினார். இது ஓமிக்ரானின் துணை வகை என்றும் உலக சுகாதார அமைப்பின் கண்காணிப்பின் கீழ் ஒரு மாறுபாடாக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் பேராசிரியர் குறிப்பிட்டார். புதிய மாறுபாடு முதன் முதலில் இந்த ஆண்டு ஜனவரியில் அடையாளம் காணப்பட்டது. அப்போதிருந்து இந்த மாறுபாடு பல நாடுகளில் அடையாளம் காணப்பட்டுள்ளது என்று பேராசிரியர் சந்திம ஜீவரத்ன கூறினார். எனவே பொதுமக்கள் முடிந்தவரை சுகாதார பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்றுவது புத்திசாலித்தனம் என்று பேராசிரியர் சந்திம ஜீவரத்ன மேலும் கூறினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக அழகி பட்டத்தை தாய்லாந்து நாட்டை சேர்ந்த ஓபல் சுசதா சுவாங்ஸ்ரீ வென்றுள்ளார். எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டி இந்தியாவின் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள ஹைடெக் சம்மேளன மத்திய நிலையத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த ஆண்டு நூற்றி எட்டு போட்டியாளர்கள் உலக அழகி போட்டியில் பங்கேற்றுள்ளதுடன் அவர்கள் நான்கு கண்டங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு கண்டத்திலிருந்தும் பத்து போட்டியாளர்கள் இறுதி சுற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் இலங்கை சார்பாக போட்டியிட்ட அனுதி குணசேகர இறுதி நாற்பது இடங்களுக்குள் நுழையும் வாய்ப்பை இழந்திருந்தார். இதன்படி இலங்கையின் உலக அழகி எதிர்பார்ப்பு தகர்ந்தது. எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டியின் அண்மையில் நடைபெற்ற போட்டிகளில் அனுதி குணசேகர சிறப்பான செயல்திறனை காட்ட முடிந்ததுடன் அவர் நேரடியாக மற்றும் மல்டிமீடியா பிரிவுகளிலும் இறுதி சுற்றுகளுக்கு தகுதி பெற முடிந்தது. நாட்டின் வரலாற்றில் முதன்முறையாக இந்த பிரிவுகளில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற முதல் இலங்கை போட்டியாளர் என்ற பெருமையையும் அனுதி குணசேகர பெற்றார். இந்திய அணியின் முன்னாள் பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளர் பரத் அருண் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் இரண்டாம் திகதி முதல் அனைத்து மட்டங்களிலும் உள்ள இலங்கை கிரிக்கெட் வீரர்களுக்கு சிறப்பு பயிற்சி திட்டத்தை நடத்தவுள்ளார். பதினான்கு நாட்கள் நீடிக்கும் இந்த பயிற்சி திட்டம் ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகளுக்கு நடத்தப்பட உள்ளது. இதன்போது இலங்கை பயிற்சிவிப்பாளர்களும் பயிற்சி திட்டத்தில் பரத் அருணுக்கு உதவுவார்கள். இந்திய பயிற்றுவிப்பாளர் ஒருவர் இலங்கைக்கு பயிற்சிகளை வழங்குவதற்காக பயணம் செய்வது இது முதல் முறை அல்ல. முன்பும் கூட ஆர் ஸ்ரீதர் இலங்கையின் கிரிக்கெட் வீரர்களுக்கான அமர்வுகளை நடத்தியுள்ளார். இதேவேளை அறுபத்தி இரண்டு வயதான பரத் அருண் இந்தியன் பிரீமியர் லீக்கில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸின் பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள triple W dot Ceylon Tamil dot com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.